அனைவருக்கும் வணக்கம். சைவநெறி தரம் ஆறு அலகு ஒன்பது பஞ்சபுராணம். சுந்தரமூர்த்தி நாயனார் தேவாரம். சுந்தரமூர்த்தி நாயனார் திருமணப் பருவத்தை அடைந்து பருவகா பருவக்கோலத்தோடு கல்யாண பந்தலில் நிற்கும் போது சிவபெருமான் கிளப்பிராமண வடிவில் எழுந்தருளி சுந்தரரை தடுத்தாட்கொண்டு அருளினார். பின்பு இறைவன் திருவெண்ணை நல்லூரில் காட்சி கொடுத்தருளி மறைந்தபோது சுந்தரமூர்த்தி நாயனாரால் முதல் முதலாக பாடப்பெற்ற தேவாரமே பித்தா பிறைசூடி பெருமானே என்பதாகும். வேதியராக வந்த இறைவனை அறியாது பித்தன் என்று ஏசினார் சுந்தரர். ஆனால் பித்தா என்றே பாடுக என்று பணித்தார் சிவபெருமான். இப்பாடல் பாடப்பெற்ற திருத்தலம் திருவெண்ணை நல்லூர். இப்பாடல் இங்கே இந்தளம் என்ற பண்ணில் அமையப்பெற்றுள்ளது. பாடலினை பொருள் அறியும் வண்ணம் நோக்குவோம். திருச்சிற்றம்பலம். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள், அத்தா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பதவிளக்கம். அருளாளா என்பதன் பொருள் அருள் உடையவனே. இனி அதன் பொழிப்புரையை நோக்குவோம். பித்தனே, பிறையணிந்தவனே, பெருமையுடையவனே, அருளாளனே, என் மனத்துள் எவ்வகையாலும் மறவாது உன்னை வைத்தாய். வெண்ணையாற்று தென்கரையிலுள்ள திருவெண்ணை நல்லூரில் அருட்டுறை என்னும் கோயிலில் எழுந்தருளி எழுந்தருளியுள்ள தந்தையே, முன்பே உனக்கு அடிமையாகி இப்போது உனக்கு அடிமை அல்லன் எனக் கூறுவது நன்றோ என்று கூறுகின்றார் சுந்தரமூர்த்தி நாயனார். மீண்டும் தேவாரத்தினை நோக்குவோம். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா, எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள், அத்தா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. நன்றி.